Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கின்றேன். கர்த்தருக்குள்ளே எப்பொழுதும் நிலைத்திருங்கள். எப்படிப்பட்ட துன்பங்கள், துயரங்கள் உங்களோட வாழ்க்கையை நெருக்கினாலும் சகலவற்றிலும் ஜெயம் கொண்ட தேவன் நம்மோடு உண்டென்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். நானும் நீங்களும் ஆராதிக்கிற தெய்வம் சாதாரணவர் அல்ல. அவர் சகலவற்றையும் சிருஷ்டித்த தேவன். என் தேவனால் கூடாத எந்த ஒரு காரியமும் இல்லை. என் அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைய நாளிலும் வேதத்தில் ஒரு வசனத்தை நீங்களும் நானும் தியானித்து கற்றுக்கொள்ளப் போகின்றோம். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. 1 சாமுவேல் 18வது அதிகாரம், 1 சாமுவேல் 18வது அதிகாரத்தில் 25வது வசனத்தின் கடைசி பகுதியை வாசிக்கிறேன், பாருங்கள். தாவீதை பெலஸ்தியரின் கையினால் வீழ பண்ணுவதே சவுலுடைய எண்ணமாயிருந்தது. தாவீதை பெலஸ்தியரின் கையினால் விழப்பண்ணுவதே சவுலுடைய எண்ணமாய் இருந்தது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துக்கு பிரியமான என் அன்பு ஜனமே, கர்த்தரை ஏற்றுக்கொண்ட, கர்த்தருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ பிள்ளைகள், ஒருவேளை நாங்கள் எங்கேயாவது ஒரு தவறு விட்டு, எங்கேயாவது நாங்கள் தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியத்தை செய்கிறதுனால் தேவனுடைய ஆவியானவர் நம்மை விட்டு விலகி போகிறது நிமித்தம் நம் மீது அசுத்தாவியுடைய ஆளுகை வருகிறது. பிசாசுக்கு நாங்கள் மீண்டும் அடிமைத்தனமாய் போய்விடுகிறோம். அப்பொழுது நமக்குள்ளே பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகை இல்லாதமையினால், தேவ ஆவியானவருடைய நடத்தல் நம்மில் இல்லாததினால், நம்முடைய சிந்தைகளை பிசாசானவன் சிதறடிக்க பண்ணுவான். நம்முடைய நினைவுகளை, நம்முடைய காரியங்களை அவன் மோசம் போக்க பண்ணுவான். காரணம் யோவான் 10:10 சொல்லுகிறது போல, பிசாசானவன் கொல்லவும் அழிக்கவும் வருவானேயன்றி வேறு ஒன்றுக்கும் வரான். ஆனால் நம்ம ஆண்டவராகிய தேவனோ ஜீவனை கொடுக்கவும் அந்த ஜீவன் பரிபூர்ணப்படவுமே அவர் வந்தார். என் அன்பு தேவ பிள்ளைகள், அவருடைய நோக்கம் அவனுக்கு நம்முடைய சிந்தைகளை நாம் ஒப்பு கொடுத்துட்டோம் என்றால், அல்லது நம்முடைய சிந்தைகளை அவனுக்கு நாம் அடிமையாக்கி போட்டோம் என்றால், அவனுடைய நோக்கம் நம்மூடாக இருந்து மற்றவர்களுக்கு கெடுதல் செய்கிறதைத்தான் அவன் தூண்டிக் கொண்டிருப்பான். பாருங்கள், இந்த ரெண்டு நபர், ஆண்டவராகிய தேவன் இந்த சவுலை இஸ்ரவேலுக்கு ஜனங்களுக்கு அதிபதியாக்கினார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு அதிபதி தேவை, ஒரு ராஜா தேவை என்று அவர்கள் மிகவும் கூக்குரலிட்டு பிரச்சனை பண்ணி கொண்டிருந்தது தேவன் கண்டு இந்த சவுலை சாமுவேல் தீர்க்கதரிசிக்கு தெளிவாக சொல்லுகிறார், இந்த நாளில் இன்னொருவர் வருவார், அவருடைய பெயர் சவுல், அவனை நீ அபிஷேகம் பண்ணன்னு சொல்லி. ஆனால் இந்த சவுல் தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்ததினாலே ஆண்டவர் சவுலை தள்ளி அந்த இடத்துக்கு தாவீதை கொண்டு வந்தார். தேவனுடைய ஆவியானவர் சவுலை விட்டு விலகினதால் ஒரு அலைக்கழிக்கிற ஒரு பொல்லாத அசுத்த ஆவி அந்த மனிதனை ஆளுகை செய்து கொண்டிருந்தது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஒரு மனிதன் பரிசுத்த ஆவியுடைய வழிநடத்தலும் தேவனுடைய செட்டையின் நிழலுக்குள்ளும் அவருடைய வார்த்தையின்படியும் அவர் சொல்லுகிற வார்த்தையில கீழ்ப்படிந்து நடப்பான் என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கையை தேவன் உயர்த்துவார். அவனுடைய வாழ்க்கையை தேவன் மேன்மைப்படுத்துவார். அவனுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் அவன் நிமித்தம் தேவன் பிரியப்படுவார். அவன் பிரயாசப்படுகிற யாவற்றையும் தேவன் அவனுக்கு செய்ய போதுமானவர். பாருங்கள், இந்த சவுல் தேவனை கீழ்ப்படியாததினாலே தேவன் அவனை தள்ளி வேற ஒருவரை அந்த ஸ்தானத்துக்கு கொண்டு வருகிறார். அந்த சவுல் தன்னுடைய பிழையை உணர்ந்து தேவ சமூகத்திலே விழுந்து மன்றாடினார். ஒருவேளை நம்முடைய தேவன் இரக்க குணம் உள்ளவர், மீண்டும் மன்னித்து அவரை வேறு விதத்திலே நடப்பித்திருக்கலாம். ஆனால் எங்கு ஆவியானவர் விலகி பிசாசானவனுக்கு நம்முடைய சிந்தைகளை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோமோ, அசுத்தாவி நமக்குள்ளே வருவதற்கு நாம் ஒப்பு கொடுத்துடுறோமோ, அதற்கு பிற்பாடு நம்முடைய வாழ்க்கை மிகவும் மோசமானது என்பதை மறந்து போய்விடாதீர்கள். பாருங்கள், இங்கே தாவீது அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்.
அவருக்கு எவ்வளவோ சந்தர்ப்பம் கிடைத்தது இந்த சவுல் ராஜாவை கொல்வதற்கு. நீங்கள் இந்த வசனங்களை, நீங்கள் அதிகாரங்களை இந்த 1 ராஜாக்கள் 2 ராஜாக்கள் வாசித்துக் கொண்டு வந்தீர்கள்னு சொன்னால், இந்த சவுலை காண்கிற இடங்களெல்லாம் ராஜாவே, என் தகப்பனே, என் ஆண்டவனே அப்படி என்று கனம் பண்ணித்தான் பேசுகிறார். ஆனா இந்த சவுல் இவனை கொல்லணும், இவனை அழிக்கணும், இவனை நிர்மூலமாக்கணும், இவனுக்கு எல்லா வளத்தாலும் ஆதரவு வந்துட்டுது, இப்படியே போனா என்னோட அரண்மனையும் போயிடும் அப்படி என்று இந்த சவுலுக்கு பதவி மேலதான் ஆசை இருந்துச்சு. தன்னுடைய பதவியை எப்படியாவது பிடித்துக் கொள்ள வேண்டும், அதை கைப்பற்றி வைத்திருக்க வேண்டும், அந்த இடத்தில் நான் யாரையும் விடப்போவதில்லை என்று. என் அன்பு தேவ பிள்ளைகளே, நமக்கு ஆசீர்வாதத்தை தருவதும், நமக்கு உயர்வை தருவதும், நமக்கு மேன்மையை தருவதும், நம்முடைய வாழ்க்கையில எல்லா விதமான வழிகளை திறந்து தருபவரும் நம்முடைய ஆண்டவராகிய தேவன் என்பதை மறந்து விடாதீர்கள். ஜோபு போல நம்முடைய இருதயம் எப்பொழுதும் இருக்கணும். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். தாயின் கர்ப்பத்தில் நிர்வாணியாய் வந்தேன், நான் நிர்வாணியாய் திரும்புவேன். கர்த்தர் ஆசீர்வதித்தால் சந்தோஷம், ஆசீர்வதிக்கலையா நான் கர்த்தருக்குள்ளே இருக்கிற அந்த சந்தோஷத்தில் நாம் இருக்க வேண்டும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதத்தை வைத்து நாம் தேவனோட உறவில் இருக்கக்கூடாது, தேவனோட ஐக்கியத்தில் இருக்கக்கூடாது. தேவனோடு அவர்தான் வானத்தை பூமியை படைத்த தெய்வம், அவரை அல்லாமல் ஒரு தெய்வம் இல்லை என்று உங்களை இருதயத்தில் முழு மனதா நீங்கள் ஏற்றுக்கொண்டுட்டீர்கள் என்று சொன்னால், ஆசீர்வாதம் வந்தாலும் சரி தேவ பிள்ளையில வராட்டிக்கும் அப்பா என்னோடு இருக்கிறார், தேவன் என்னோடு இருக்கிறார், சர்வத்தையும் படைத்த சர்வ வல்லவர் என்னோடு இருக்கிறார் அந்த நம்பிக்கையில நானும் நீங்களும் வாழ வேண்டும். இங்கு இந்த சவுல் எப்ப பார்த்தா அந்த ஈட்டியால எங்கேயாவது ஒரு சந்தர்ப்பத்தில் கொண்டுடணும் கொண்டுடணும் என்கின்ற ஒரு சிந்தை. அது என்ன சிந்தை? அசுத்தாவியோட சிந்தை. பரிசுத்தாவியிலே வழிநடத்தப்படுகிற மனுஷனுடைய சிந்தை என்ன? அதான் ரோமர் 8ஆம் அதிகாரத்திலே 14ஆம் வசனம் நினைக்கிறேன். தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறவர்கள் தேவனுக்கு புத்திரர்களாய் இருக்கிறார்கள். அப்போ தேவனுடைய ஆவி நம்மை நடத்த வேண்டும். பாருங்கள், தாவீதுக்கு பல சந்தர்ப்பங்கள் வந்தது. ஆனால் தாவீது அவரை கனம் பண்ணுகிறார். அபிஷேகம் பண்ணோன் மீது நான் கையை வைத்திடக்கூடாது.
அப்படி என்கின்ற தேவனுக்குள்ள அப்படி ஒரு பயம். தேவன் நியமித்து ஆசீர்வதித்து அபிஷேகத்தை கொடுத்த மனிதனை நான் எப்படி அழிக்க முடியும்? அவர் ஒன்றில் யுத்தத்தில் மரித்தாலும் சரி, இல்லது வயது போய் அவர் மரித்தாலும் சரி, என்னுடைய கையால் அந்த மரணத்தை நான் செய்திடக்கூடாது என்பதிலே அந்த மனிதன் மிகவும் தெளிவுள்ளவராய் கர்த்தருக்குள்ளே இருந்தார். பாருங்கள், இன்றைக்கு நாங்கள் தேவனுடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்ட ரட்சிப்பை பெற்ற தேவ பிள்ளைகளுக்குள்ள இல்லாத ஒரு குணத்தை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். பாருங்கள், 2 சாமுவேல் முதலாவது அதிகாரத்தில் பாருங்கள். அங்கு ஒரு வாலிபன் அங்கு தற்செயலாய் அங்கு கில்போவா மலைக்கு போனேன் என்று வசனம் தொடங்குது. பாருங்கள், சாமுவேல் 2வது அதிகாரம், 2 சாமுவேல் முதலாவது அதிகாரத்திலே பாருங்கள், 4வது வசனம், 4வது வசனம். தாவீது அவனை பார்த்து, நடந்த செய்தி என்ன சொல் என்று கேட்டதுக்கு அவன், ஜனங்கள் யுத்தத்தை விட்டு முறிந்தோடி போனார்கள், ஜனங்களில் அநேகம் பேர் விழுந்து மடிந்து போனார்கள், சவுலும் அவன் குமாரனாகிய யோனத்தானும் மடிந்தார்கள் என்றான். இப்படி சொன்ன உடனே இந்த தாவீது துள்ளி குதிச்சிருக்கணும். என் அன்பு தேவ பிள்ளையே, ஒரு மாமன் மாதிரியா நீ நடந்த? உன்னோட மகளை தான் நான் திருமணம் செய்திருந்தேன். ஆனா நீ என்ன விரோதியா பார்த்திய, உனக்கு நான் செய்த தவறுதான் என்ன? அப்படிப்பட்ட ஒரு கொடூரமானவன் செத்து போயிட்டான் அப்படி என்று பெரிய விருந்து பண்ணி சந்தோஷப்படையில, இந்த செய்தியை கேட்டோன்னு அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன் வஸ்திரத்தை கிழித்து கொண்டு கதறுகிறான். என் அன்பு தேவ பிள்ளைகளே, என் அன்பு ஜனங்களே, கர்த்தரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட என் அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுக்குள்ள பரிசுத்த ஆவியாருடைய ஆளுகை இருக்கென்று சொன்னால், உங்களுக்கு விரோதமாக, உங்களுக்கு எதிராக, உங்களுக்கு எவ்வளவோ பிரச்சனைகளை கொடுத்த, உங்களுக்கு எவ்வளவோ வார்த்தைகளை பேசின ஒரு சகோதரனோ ஒரு சகோதரியோ ஒரு குடும்பமோ அவர்களுக்கு ஒரு துன்பம் நேரிட்டால் நீங்கள் தேவ சமூகத்திலே கதறுகிறவர்களாய் இருக்க வேண்டும்.
தாவீதை போல கதறுகிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் யாரையும் நியாயம் தீர்ப்பதற்கு நம்முடைய கரத்தில் எந்த ஒரு அதிகாரத்தையும் தேவன் கொடுக்கவில்லை. நாம் விழுந்து போனவர்களுக்காக கதற வேண்டும், ஜெபிக்க வேண்டும். அதைத்தான் தேவன் விரும்புகிறார். பாருங்கள், அங்கு எப்படி இந்த சம்பவம் நடந்ததுன்னு கேட்ட வேளையில அது சொல்ற பாருங்கள், இதோ நான் அங்கு தற்செயலா போனேன், இதோ சவுல் தம்முடைய ஈட்டியின் மேல் சாய்ந்து கொண்டிருந்தார், ரதங்களும் குதிரை வீரரும் அவரை தொடர்ந்து நெருங்கின. அவர் திரும்பி பார்த்து என்னை கண்டு கூப்பிட்டு, அதற்கு நான் இதோ இருக்கிறேன் என்றேன். அப்பொழுது அவர் நீ யார் என்று கேட்டார். நான் அமலேக்கியன் என்று சொன்னேன். அவர் என்னை நோக்கி, நீ என் அண்டையிலே கிட்ட வந்து நின்று என்னை கொன்று போடு என்று சொன்னார். பாருங்கள், ஒரு அமலேக்கியனுடைய கையால சாக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டான். ஆனால் அந்த செய்தியை கேட்ட உடனே அங்கு தாவீது செய்கிற காரியத்தை 14ஆம் வசனம், தாவீது அவனை நோக்கி, கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவனை கொன்று போடும்படி நீ உன் கையை நீட்ட பயமற்று போனது என்ன என்று சொல்லி. என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஒரு மனிதன் கர்த்தரால் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டு கர்த்தருக்குள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வான்னு சொன்னால் அவனுடைய இருதயம் இப்படிப்பட்டதா இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட இருதயமா இருக்க வேண்டும். அதைத்தான் தேவன் இன்றைய நாளில் விரும்புகிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, சவுலை போல அல்ல, மற்றவர்களை கெடுதல் செய்ய வேண்டும், மற்றவர்களுக்கு நாங்கள் துன்பம் படுத்த வேண்டும், மற்றவர்களுக்கு நாங்கள் எதிர்த்து நிற்க வேண்டும், அவர்கள் செய்த காரியத்துக்கு எப்படியாவது பழி வாங்க வேண்டும் என்று இல்லை. என் தேவ பிள்ளைகளே, பழி வாங்குகிற காரியம் அது கர்த்தருடையது. நம்முடைய வேலை, ஒரு மனுஷன் விழுந்து போனால், ஒருவன் நமக்கு துரோகம் பண்ணியிருந்தாலும், ஒருவன் நமக்கு கெடுதல் பண்ணியிருந்தாலும், அவனுக்காக தேவ அண்டையிலே அபிஷேகம் பண்ணப்பட்ட நானும் நீங்களும், அபிஷேகத்தை பெற்ற நானும் நீங்களும் அந்த மனிதனுக்கான ஜெபிக்க வேண்டும். அந்த ஜெபம் ஒருவேளை அந்த குடும்பத்தை மாற்றக்கூடும், அந்த தனிநபரை மாற்றக்கூடும். ஆகையினால் என் தேவ பிள்ளைகளே, ஒரு வாழ்க்கை கர்த்தருக்குள்ள ஒரு நீதி உள்ள வாழ்க்கை, ஒரு நியாயம் உள்ள வாழ்க்கை, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து பயந்து வாழுகிற வாழ்க்கை. பயந்து சும்மா அந்த பயப்படுற அந்த பயம் அல்ல, அவருடைய வார்த்தைக்கு நீங்கள் பயந்து ஒரு வாழ்க்கை வாழ்வீர்கள் என்று சொன்னால், கர்த்தர் தாவீதை உயர்த்தினது போல, கர்த்தர் தாவீதை மேன்மைப்படுத்தினது போல, கர்த்தர் தாவீதை ஆசீர்வதித்தது போல வசனம் சொல்லுகிறது, தாவீதுக்கு இருந்த எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து கர்த்தர் நீங்கலாக்கி அந்த மனிதனை ஆறுதலாய் இருக்க பண்ணினார், ஆறுதல் அடைய பண்ணினார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, எந்த மனுஷனை அழிக்கோணும் என்று முகூர்க்கம் கொண்டு ஓடித்திருந்த மனிதன் எந்த ஜனங்களை அழிக்க வேணும் என்று வெளிக்கிட்ட மனிதன் கடைசியாய் அவருடைய கையாலே மரித்து போனார். பெலஸ்தியர்கள் தான் இந்த தாவீதை கொல்ல வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் பெலஸ்தியர்களே அந்த பொடியை எடுத்து அவங்களோட தலையை வெட்டி அவங்களோட பட்டணங்கள் எல்லாம் கொண்டு திரிஞ்சு எவ்வளவோ அநாகரிகமற்ற முறையிலே அந்த சவுலுடைய சரீரத்தை அப்படி கொண்டு நடத்தினார்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்குள்ள நல்லொரு வாழ்க்கையை வாழுங்கள். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். May God bless you.